அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயாளியாக சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல நிறைய பயன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இரணேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அன்றைய காலத்து மக்களும் இன்றைய காலத்து மனிதர்களும் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சில நிகழ்வுகளை சொல்லி விளங்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு பையன். பையன் பார்த்தா ராஜாவுடைய பையன் மாதிரியே இல்லை. ஏன்னா பயங்கர சேட்டை, ஊதாரித்தனம், தாய் தந்தருக்கு கட்டுப்படாத நிலை, இன்னும் சொல்ல போனால் பெற்றோருக்கு வேதனை தரக்கூடிய அளவிற்கு பையன் நடந்துக்கிட்டான். இப்போ ராஜா ரொம்ப வருத்தப்படுறார். என்னடா பையன் பிள்ளை இப்படி பெற்றுட்டோமே, சொல் பேச்சு கேட்க மாட்டுறானே, வீட்டில் அடங்க மாட்டுறானே, ஊரில் இருக்கிற வம்பெல்லாம் இழுத்துட்டு வர்றானே, நம்ம மரணத்திற்கு போய் இவனளவா ராஜாவாக இருக்கணும், ஆனால் இவன் ராஜா மாதிரி இல்லையே, அடுத்த ராஜாவுக்கு தகுதியே இல்லையே, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறான். பொதுவாக எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்கிறது தானே, பெத்த பிள்ளை சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா, அடங்கலைன்னா என்ன வேதனை இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு தாய் தகப்பனும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அன்னைக்கு. இப்போ இவர் ரொம்ப வேதனைப்படுறார், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ தன்னுடைய மந்திரிகிட்ட சொல்லி அப்பப்போ வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது மந்திரி சொன்னார், ஐயா, இந்த பக்கத்து ஊரில் ஒரு காட்டில் ஒரு முனிவர் இருக்கார், அவர்கிட்ட நிறைய பேர் பாடங்கள் எடுத்துக்கிறாங்க, கல்வி கற்று தர்றாரு, எவ்வளோ அடங்காத பிள்ளையாக இருந்தாலும் அடங்க வச்சிட்றாரு, திருந்தாத பிள்ளையாக இருந்தாலும் திருந்த வச்சிட்றாரு, நம்ம அவர்கிட்ட கொண்டு இந்த பையனை சேர்த்துட்டோம் அப்படின்னா அவர் பக்குவப்படுத்திடுவார் அப்படின்னு சொல்லி மந்திரி சொல்கிறார். ராஜா ஒரே ஒரு புள்ள தானே, எப்படி போய் கொண்டு விடுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்றைக்கும் பார்க்குறோம்ல, மதரசால ஓதுறதுக்கு பிள்ளையை சேருங்கன்னா ரொம்ப யோசிக்கிறாங்க தாய் தப்பேன். ஐயோ பிள்ளையை கொண்டு விட்டுட்டான், எப்படி பார்க்காம இருப்பேன், அங்கே நல்ல சோறு போடுவாங்களா கெட்ட சோறு போடுவாங்களான்னு தெரியலையே, ஆறு மாதத்துக்கு விட்டு லீவ் விடுவாங்க, எப்படி பிள்ளையை பார்க்கறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி தாய் தப்ப படிக்க வைக்கணுங்கிற நோக்கத்திலேயே இருக்காங்களே தவிர மார்க்க சமூகத்திற்காக பணி செய்வதற்கு பிள்ளைகளை சேர்ப்பது என்பது மிக மிக ரொம்ப அரிதாக போச்சு. இன்னும் சொல்ல போனால் அந்த பிள்ளையை விட்டால் இவன் எங்கே சம்பாதிக்க போகிறான், ஆலிம்சா மாதிரியே ஊர் ஊராக ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு பத்து பேர் சேர்ந்தா தூக்கிடுவாங்க, அப்போ அடுத்த பிள்ளைக்கு தேடணும், அங்கே சட்டி போட்டு தூக்கிட்டு போகணும் இப்படின்னு நினச்சே தாய் தப்புன்னு செய்கிறதில்ல, பிள்ளைங்களை மனசால சேர்க்கறது இல்லை. இப்போ இவரு ராஜா நினைக்கிறாருன்னா பிள்ளையை கொண்டு ஒரே பையனை எப்படி சேர்க்கறதுன்னு யோசிக்கிறார். சேர்க்கலாமா அல்லது பிள்ளைய வந்து நம்ம சேர்த்து அவனை பயன்படுத்திடலாமா? ரொம்ப நாள் ஆலோசனை பண்ணி பையன் வேற வழியே இல்லை சேர்த்துட வேண்டியதான்னு சொல்லி முனிவர்கிட்ட கூட்டு போகிறார். அங்கே ஒரு அந்த முனிவர் நினைச்சாரு, பாடம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கார். இவர் ராஜா போன உடனே அந்த முனிவர் நினைச்சார் அப்படின்னா பாடம் கற்றுக் கொடுக்குற அந்த ஜோஸில் ராஜா வந்து கவனிக்கல, பாடம் நடத்திட்டே இருக்கார். ராஜாவுக்கு கோபமாகி போச்சு. நம்ம ராஜா வந்திருக்கிறோம், ஒரு நாட்டு மண்ணை வந்திருக்கிறேன், இந்த ஆள் என்ன பாடம் நடத்திட்டு இருக்கான கண்டுக்காம அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடம், காலெல்லாம் வேதனைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாடம் முடிஞ்சு நிமிர்ந்து பார்த்தா ராஜா நிற்கிறார். உடனே ஆசிரியர் என்ன செய்றாரு, எஞ்சி நின்று, ஐயா வாங்க, எப்போ வந்தீங்க வாங்க அப்படிங்கிறார். ஆஹா, வந்ததை பார்த்துட்டு பாடம் எடுத்துக்கிட்டு இப்போ கடைசியில் வந்து எப்போ வந்தீங்க நான் கேட்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ள கோபம். ஆனால் இருந்தாலும் பிள்ளையை சேர்த்து பண்படுத்தணுமே, பிள்ளைக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தை மெண்டு முழுங்கிக்கிட்டு பையனை இந்த மாதிரி பையன் கொஞ்சம் அடங்காமல் இருக்கிறான், ஒழுக்க நெறிமுறைகள்லாம் அவனுக்கு தெரியல, என் பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு வெக்கப்படுறேன், அதனால் பையனை கொஞ்சம் சேர்த்து அவனை எப்படியாவது ஒழுக்கம் கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல ஆளாக்கிறேங்க. ஏன்னா என்னுடைய காலத்துக்கு பிறகு அவன் தான் அரசனாக வரணும், கொஞ்சம் பண்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ம தன்னுடைய மகனை ஆசிரியர்கிட்ட ஒப்படைச்சிடுறார். சில காலங்கள் பையன் என்ன செய்யறான் அப்படின்னா ஆசிரியர்கிட்ட பாடம் படிக்கிறான். பாடம் படித்து முடிஞ்சு ஓரளவுக்கு தேர்ச்சியான பிறகு மனுஷன் மனுஷனை உருவாக்கின பிறகு அந்த பையனை கேட்குறான், ஐயா அப்பா அம்மாலாம் பார்க்க வேண்டியது இருக்குது, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு உடனே அந்த ஆசிரியர் சொன்னார், பரவாயில்ல போயிட்டு வா அப்படின்னார். இல்லை, இத்தனை மாதமாக இத்தனை வருஷமாக உங்கள்கிட்ட நான் பாடம் கற்று க கற்றுக்கொண்டேனே, அதுக்கு ஏதாவது நான் அன்பளிப்பு தரேன்னு சொல்லி ஒரு ஊதியத்தை கொடுக்குறோம். அப்போ ஆசிரியர் சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் கா ஊதியம்லாம் வேணாம்ப்பா, நீ போய் நல்லா இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இவன் வீட்டுக்கு வந்துட்டான். வந்து அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இருந்தாலும் அரசனுக்கு என்னென்னா, நம்ம அன்னைக்கு போனப்போ கண்டும் காணாமல் இருந்தான் அந்த ஆள், பையனை பண்படுத்தி வந்தாச்சு, இனிமே அந்த ஆள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சிப்பாய்கள்ட்ட சொன்னார், அந்த காட்டில் இருக்கக்கூடிய இந்த பையனுடைய குருவை போய் அவருடைய அந்த பா பள்ளிக்கூடத்தை அடித்து நொறுக்கி அது துவம்சம் பண்ணிருங்கன்னு சொல்லி ஒரு ஆணை இட்டார். இந்த சிப்பாய்கள்லாம் வர்றாங்க. வந்து அந்த குருவை என்ன செய்கிறாங்கன்னா அடித்து உதச்சி அவருடைய கூடாரத்தெல்லாம் கிழிச்சு பிச்சு போட்டு நாசமாக்கிட்டாங்க. நாசமாக்கின பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியல. கொஞ்ச நாள் கழித்து என்ன செய்யறாருன்னா ஒரு குடிசையில் போய் உட்காந்து மீண்டும் இந்த கல்வியை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கார். இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, மகன் நினைக்கிறான், வாப்பா அம்மா பார்த்தாச்சு, திருப்பியும் குருவை போய் பார்த்து ஏதாவது கொடுத்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா இருந்த இடத்துல பள்ளிக்கூடத்தை காணாம், படித்து நம்ம படித்த அந்த இடத்தையே காணாம், குருவையும் காணாம். தேடி தேடி பார்க்கறான், எங்கேயுமே இல்லை. ரொம்ப வேதனையாக போச்சு. கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இப்படி நம்மள்ட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்களே அப்படி தேடி தேடி பார்க்குறோம். கடைசியில் பார்த்தா ஒரு ஊர் எல்லையில் ஒரு குடிசையில் உட்கார்ந்துட்டு இருக்கார். சரி போய் பார்ப்போம்னு சொல்லி குருவை போய் பார்க்குறான். பார்த்துட்டு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடு கொடுக்கும் பொழுது அவர் சொல்றாரு, இப்போ சொல்கிறேன்ப்பா, நீ மனுஷனானது எனக்கு ரொம்ப பெருசு, அதனால் எனக்கு இப்போ காசெல்லாம் தேவையில்லை, நீ போன உடனே அவன் அங்கிருந்து விடை பெற்று வெளியே வர்றான். வெளியே வந்தால் வெளியே இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பேசிக்கிறாங்க, இந்த போகிறான்ல இவன் அப்பந்தான் இந்த ஆளுடைய கூடாரத்தில் அடித்து நொறுக்குனான், இந்த இடத்து அங்கிருந்து காலி பண்ணி இங்கே வர்றதுக்கு காரணமானான்னு சொல்லி குசு குசுன்னு பேசணுன்னே இவனுக்கு காதில் விழுந்துருச்சு. நேராக போய் என்ன அப்படின்னா குருட்ட போய், ஐயா உங்கள் நிலைக்கு இப்போ வந்ததுக்கு யார் காரணம் அப்படின்னா, ஒத்துருமிழப்பா நீ போப்பா அப்படிங்கிறார் அவரு. அந்த வெளியுள்ளவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறான், உங்கள் அப்பா தான் உங்கள் அப்பா தான்ப்பா இந்த மாதிரி பண்ணார் அப்படின்னு உடனே தகப்பனை அடிச்சு அடிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையில கோபத்தோட புறப்படுறான். இந்த செய்தியை வெளியே இருக்கக்கூடிய மாணவர்கள் குரு குருன்னு சொல்றாங்க, ஐயா உங்களை பார்க்க வந்த பையன் தன்னுடைய அப்பாவை அடிக்கிறதுக்காக வேகமாக போறான்னு அவனை கூட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. குரு கூப்பிட்டாருன்னு உடனே ஓடி வர்றான். எங்கப்பா போற? இல்லை உங்கள் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்த எங்கள் வாப்பா எங்கள் அப்பாவை நான் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ண போறேன்னு சொல்லி அவன் கோபத்தில் கொப்பளிச்சுட்டு இருக்கிறான். அப்போ தான் குரு சொன்னாராம், எனக்கு ஏதாவது அன்பளிப்பு தரேன்னு சொன்னியா இல்லையா? எனக்கு கூலி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டியா இல்லையா? எனக்கு கூலியெல்லாம் வேண்டாம்ப்பா, உன் கோபத்தை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு நீ மனுஷனா போ அப்படின்னாராம். எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, ஒரு த அரசன் அப்படிங்கிற மம்மதை பையனை பண்படுத்தினாலும் அவர் அந்த கோபத்தை அடக்கம் மீண்டும் வந்து அடிக்கிறாருன்னா இந்த மாணவன் மனிதனாக புனிதனாக மாறிட்டான். ஆனால் பெத்த தகப்பன் மா காட்டு முன்னாடி திறமை நடந்துக்கிட்டான். இது போன்றுதான் ஹாரூன் ரஷீத் பாதுஷா மிகப்பெரிய இறைநேச செல்வர், உங்களுக்கெல்லாம் தெரியும். இறைநேச செல்வர் மட்டுமல்ல, மிகப்பெரிய கல்விமான். அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய மகனை ஒரு ஆசிரியர்கிட்ட ஓத சேர்க்கறதுக்காக வர்றாங்க. ஓதவும் சேர்த்துட்டாங்க. ரொம்ப நாள் கழித்து பையனை பார்க்கலான்னு சொல்லி ஹாரூன் ரஷீத் பாதுஷா அந்த மதரசாவுக்கு வர்றார். வர்ற செய்தி அவங்கள்ட்ட தகவல் தெரிவிக்கல. அந்த உஸ்தாத் என்ன செய்றார் அப்படின்னா, அந்த ராஜாவுடைய மகன்கிட்ட, ஹாரூன் ரஷீத் பாஷாவுடைய மகன்கிட்ட தண்ணியை கொடுத்து, எப்பா நான் ஒழு செய்யணும், நீ தண்ணியை ஊற்று அப்படின்னார். பையன் தண்ணியை ஊற்றிட்டு இருக்கிறான், உஸ்தாது ஒழு செஞ்சுட்டு இருக்கார். அரசர் வந்துட்டார். அரச அரசரத்துக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. என்னடா அரசருடைய மகன்கிட்ட வேலை வாங்குறமே, பார்த்துட்டார, என்ன செய்ய போறாரோ அப்படின்னு ஒன்றும் புரியலைன்னு சொல்லி ரொம்ப பயந்து பயந்து ஒழுவை செஞ்சு முடிச்சுட்டு வாங்க பாதுஷா அப்படின்னு கூப்பிடுறார். உள்ளே போன உடனே நினச்சிக்கிட்டாரு, நம்மளை இன்னைக்கு அரசர் வாங்குவாங்க வாங்கிடுவார் போல தெரியுது, அட்லீஸ்ட் கொஞ்சமாக திட்டிடுவார் போல தெரியுது அப்படின்னு நினச்சி பயந்து பயந்து உள்ளே கூட்டு போனால் ஹாரூன் ரஷீத் பாதுஷா சொன்னாங்களாம், ஹசரத் இதுக்காக என் பிள்ளைய அனுப்புனேன், ஹசரத் இதுக்காக என் பிள்ளைய அனுப்புனேன். அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஷாக் ஆகி போச்சு, என்னடா ஆரம்பிச்சார் போல தெரியுதே, நம்ம சொன்ன மாதிரியே திட்டி போடுவார் போல தெரிய நினச்சிக்கிட்டு இதுக்காக அனுப்பிச்சேன், எதுக்குங்க என்ன விளங்கலை அப்படின்னு ஹசரத் கேட்கிறார். நான் வந்து நீங்கள் தண்ணியை ஊற்ற சொல்லி ஒழு ஒழு செஞ்சீங்களே, இப்படி செஞ்சிருக்க கூடாது. தண்ணியை ஊற்றி அவன் கையால் உங்கள் காலை கழுவிருந்தா உண்மையில் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் தண்ணியை ஊற்ற சொல்லி நீங்கள் ஒழு செஞ்சு பாருங்க, எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு அப்படின்னா. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, முன்னால் தாய் தகப்பெல்லாம் என்னஞ்சாங்கன்னா, மதரசாவுக்கு அனுப்புனா அதற்கு ஏதாவது வேலை சொன்னால் செய்யடா அப்படிம்பாங்க. ஸ்கூலுக்கு போனால் ஏதாவது ஒன்று செய்ய நான் உஸ்தாத் சொன்ன ஆசிரியர் சொன்னால் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எப்படி ஆகி போச்சுன்னா, அது கேமரா வந்த பிறகு, செல்ஃபோன் வந்த பிறகு, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ஏதாவது ஆசிரியர் குப்பையை தூக்கி அங்கே போடுறான்னா அந்த குப்பையை எடுப்போம், போட்டா பிடிச்சிடான், போட்டு வலைத்தளங்களில் போட்டு ஆசிரியர் மாணவனிடத்தில் வேலை வாங்கி சக்கையாக புளிகிறார் அப்படின்னு போட்ட உடனே உடனே அதுக்கு ஒரு பத்து பேர் கமாண்டு, அது ஒரு பிரச்சனை ஆகி கடைசியில் எந்த அளவுக்கு ஆசிரியர் வேலையை விட்டு தூக்குற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு பல இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஆனால் முன்னால் மாணவர்கள் ஆசிரியருக்கு பணிவிடை செய்ய செய்யத்தான் அவர்களுக்கு பக்குவம் வந்தது. ஆசிரியர்கள் வேலை செய்யும் போது செய்யும் பொழுது தான் ஓ இப்படி தான் பாப்பா அம்மா சொன்னாலும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னா அந்த பிறருக்கு வேலை செய்யக்கூடாதுங்கிற அந்த மனப்பக்குவம் தாய் தகப்பனுக்கு இருப்பதால் அதை சொல்லிக் கொடுக்காமல் இருந்ததுனால என்ன போச்சுன்னா பையனை பெற்றதும் பொம்மையை வாங்கி வைக்கிறது ஒன்று மாதிரி இருக்கு. இன்னைக்கு எந்த பிள்ளை எவன் வீட்டில் வேலை செய்கிறான், டே கிளாஸ் தூக்கி வைனா பொம்மை வேலையை பார்த்துட்டு அப்படிங்கிறான். டே கடைக்கு போயிட்டு வாம்மா உனக்கான வேலைக்காரனான்னு கேட்குறான். யார்கிட்ட? வாப்பா அம்மாடே கேட்குறான். நான் வேலைக்காரனா, நான் அதை எடுத்து வைக்கணுமா, எனக்கு அந்த தலையெழுத்தான்னு கேட்குறான். நல்லா யோசிச்சு பார்க்கணும். அப்போ என்ன அப்படின்னா வெளியே போய் நீ செய்யடான்னு சொன்னாதான் வெளியே கற்றுக்கிட்டு வந்து வீட்டில் என்ன செய்வான், வீட்லையும் செய்வான். நான் மதரசால இங்கே டீ மட்டும் கிளாஸ் கழுவ சொல்லுவோம். காலையில் டீ வரும், கிளாஸ் கழுவ சொல்லுவோம். பிள்ளைங்கள்ட்ட சொ கூப்பிட்டு சொல்லுவேன், பாப்பா கிளாஸை கழுவு தப்பாக நினச்சக்கூடாது, இந்த மாதிரி இடங்களை நீங்கள் செய்யும் பொழுது தான் வீட்டில் போனீங்கன்னா பாப்பா டீ குடிச்சிட்டு கிளாஸ் அங்கே வச்சுருப்பாங்க, அந்த கிளாஸ் எடுத்து ஓரமாக வைக்கணும். கூட்ட சொன்னால் நீ கூட்டணும். ஏன்னா இங்கே கிடைக்கக்கூடிய பாடம் தான் உங்கள் வீடுகள் மட்டுமல்ல, நீங்கள் பெரிய பொண்ணாகி திருமணம் முடித்து வெளியே போனால் கூட உங்கள் வேலையை நீங்கள் செய்யறதுக்கு மனசு வரும்னு சொல்லி அப்பப்பொழுது நான் பாடம் கொடுக்கிறோம். எதற்கு சொல்லுவார்கள் சொன்னால் சொல்லுவாங்க, ஹிதுமத்துக்காரோ ஹுதா மில்தா அப்படிம்பாங்க. பணிவிடை செஞ்சால் இறைவன் கிடைப்பான் அப்படிம்பாங்க. அது மாதிரி நான் மதரசாவுக்கும் சரி ஸ்கூலுக்கும் சரி அனுப்பணும்னாடே ஆசிரியர் ஏதாவது கடைக்கு போய் சொன்னால் வாங்கடா, ஏதாவது ஒன்று சேர்ந்து சொ செய்ய சொன்னால் செய்யடான்னு சொல்லி அனுப்பினோம்னா அந்த புள்ள அங்கேயும் செய்யும், நம்ம வீட்லேயும் செய்யும். நாம் இங்கேருந்து அனுப்பும் போதே ஆசிரியர் தண்ணி எடுக்க சொன்னால் கூட எடுக்காத, கடைக்கு போய் சொன்னால் கூட போகாத, அப்படி ஏதாவது மிரட்டினான்னு வச்சுக்கோ, நான் படிக்க வந்தேனா வேலை செய்ய வேலைக்கு வந்தேனா அப்படின்னு கேளு. அதே மாரி அடிச்சாருன்னு வச்சுக்குவேன், ஏன்டவா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை அனுப்பணும்னா பிள்ளைங்க எப்படி திருந்துவாங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் எடுத்துட்டோம்னா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எட்டு வயசுல வந்தாங்க. வந்தவங்க எந்த அளவுக்குன்னா நபியின் சமிக்கையை பார்த்து வேலை செஞ்சாங்க. நபி பாத்ரூம் போயிட்டு வந்தா தண்ணி இருக்கும், நபி ஸல்லல்லாஹு ஏதாவது குடிக்கணும்னு விரும்பினா தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இந்த அளவுக்கு ஒன்றி போய்விட்டார்கள், ஒன்றி போய்விட்டார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு சஹாபி அப்படி வந்துட்டு அவங்க உம்மா வந்து கூப்பிடுறாங்க, பாப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா அவர் சொல்ற ரசூல்லா விட்டு வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா சொல்லுது, இல்லப்பா நீ வந்துதான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த பையன் போக மாட்டேங்கிறான். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஏம்மா கொஞ்சம் நில்லு, அவனை கூப்பிடு, நீ கூப்பிட்டு விரும்புனா வரட்டும், இல்லைன்னா விட்டுரு, நான் சொல்லி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொன்னார்கள். கடைசி அந்த பையன் மாட்டேங்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி இல்லப்பா இப்படி இருக்கக்கூடாது, தாய் தப்பனுக்கு போய் பணிவிடை செய்யணும், அவங்கள சந்தோஷ சந்தோஷிக்கணும்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த மாணவன் போனான் என்றெல்லாம் வரலாறுகள் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் பொது சேவைகள் செய்கிற பொழுதுதான் வீட்டு சேவைகளும் நடக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக வளர்க்கக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.